என் செல்ல பிள்ளையே, இந்த இனிமையான நாளில் உனக்கான நல்ல பலன்களை அள்ளித்தர உன் கருப்பன் உன்னை தேடி வந்திருக்கிறேன். நான் சொல்வதை முழுமையாகவும் அமைதியாகவும் கேள் என் தங்கமே. என் செல்ல பிள்ளையே, விடுகின்ற ஒவ்வொரு விடியலும் உனக்கானதாக இருக்க வேண்டும் என்று நீ ஏங்கிக் கொண்டிருக்கின்றாயல்லவா? இதோ இன்றைய தினத்தில் தோன்றியிருக்கின்ற இந்த விடியல் உனக்கான விடியல்தான். பேரதிசயங்கள் எல்லாம் நடக்கப் போகின்ற விடியல், அற்புதங்கள் எல்லாம் நடக்கப் போகின்ற விடியல். இன்றைய நாள் முடிவதற்குள் உன்னுடைய வாழ்வில் பேரதிசயங்கள் நடந்து தீரும். நீ ஏங்கிக் கொண்டிருந்த அனைத்து விஷயங்களும் உன்னுடைய கரம் வந்து சேரும். நல்லது ஏதாவது நடந்து, அதிசயங்கள் ஏதாவது நடந்து, மாற்றங்கள் ஏதாவது நிகழ்ந்து உன்னுடைய வாழ்க்கையில் ஏதாவது திருப்பங்கள் வந்துவிடாதா என்று நீ காத்திருந்த அனைத்தும் போதும். உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் அனைத்தையும் இனி ஒவ்வொன்றாக நான் நடத்தி கொடுப்பேன். வெற்றி உன் வசமாகும் அளவிற்கு இனி உன் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கப் போகிறது. நீ எதிர்பார்த்த ஒவ்வொன்றும் இனி ஒவ்வொன்றாக உனக்கு கிடைக்கப் போகிறது. சதா சர்வ காலமும் இந்த கருப்பனையே நினைத்து கொண்டிருக்கும் உனக்கு இனி எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நீ பயணித்து கொண்டிருக்கும் இந்த பாதையை மிகவும் இன்பகரமான பாதையாக நான் மாற்றியமைக்கப் போகிறேன். அந்த புத்தம் புதிய பாதையில் இனி நீ பயணிக்கப் போகிறாய். நீ கடந்து வந்த பாதைகளை எல்லாம் மறந்துவிடு என் பிள்ளையே. இனி உன் வாழ்க்கையில் எல்லாமே வெற்றியாகத்தான் அமையும். நீ எதிர்பார்த்த தருணங்கள் எல்லாம் உனக்கு கிடைக்கப் போகிறது. உனக்கான ஒரு பாதையை நானே உனக்கு உருவாக்கி தரப்போகிறேன். உன்னுடைய கண்களில் அந்த பாதை தெரியும்படியும் நான் செய்வேன். உன்னுடைய கால்கள் அவ்வழியில் பயணித்து உன்னுடைய இலக்கை நீ அடையும்படியும் நான் செய்வேன். நீ விரும்பிய அனைத்தையும் அந்த வெற்றி பாதையில் நீ பெற்றுக்கொண்டே இருப்பாய். சுகமாக வாழ்வதற்கு நீ உன்னுடைய வாழ்க்கையில் என்ன கிடைக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டாயோ அவை அனைத்தும் எந்தவித காத்திருப்பும் இல்லாமல் இனி உனக்கு சுலபமாக கிடைக்கும். உன்னுடைய எதிர்பார்ப்புகள் ஒவ்வொன்றும் சர்வ நிச்சயமாக நடைபெறும். பிள்ளையே, உன்னை சுற்றி பல நபர்கள் இருக்கிறார்கள். இவர்களில் உன்மேல் உண்மையாக அன்பு கொண்டவர்களும் இருக்கிறார்கள். உன்மேல் அன்பு கொண்டவர்கள் போல் நடிப்பவர்களும் இருக்கிறார்கள். இதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லோரும் உன்மேல் அன்பாக இருக்கிறார்கள் என்று நினைத்து நீயும் அவர்கள் மேல் அளவு கடந்த அன்பை வைத்துள்ளாய், நம்பிக்கையையும் வைத்துள்ளாய். உன்னை சுற்றி உள்ளவர்கள் அனைத்தும் நல்லவர்கள் என்று நம்பி நீ ஏமாந்து கொண்டிருக்கின்றாய். உண்மையான அன்பிற்கும் பொய்யான அன்பிற்கும் நிறைய வித்தியாசங்கள் உள்ளது என் பிள்ளையே. உன்மேல் போலியான பொய்யான அன்பு வைத்திருப்பவர்களை உன் பக்கத்தில் வைத்திருந்தால் உனக்கான ஆபத்தை நீ பக்கத்தில் வைத்திருப்பதற்கு சமம் என் பிள்ளையே.
உன்னை கருவியாக பயன்படுத்துபவர்களை நீ அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும் என்றால் ஒரு முறையேனும் அவர்கள் சொல்வதற்கு நீ மறுத்துப்பார். அப்பொழுது புரியும் அவர்களின் அன்பு என்னவென்று. பொய்யான அன்பு வைத்திருப்பவர்கள் அவர்கள் காரியம் நிறைவேறுவதற்காக உன்னை கருவியாக பயன்படுத்துகிறார்கள். உனக்கான சலுகைகளை எல்லாம் அவர்கள் பெற்று கொண்டிருக்கிறார்கள். உன்னை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். உன்னை சுற்றியுள்ள அனைவரும் அப்படி அல்ல. ஒரு சிலர் மட்டுமே உனக்கு போலியான அன்பை திணிக்கிறார்கள். உண்மையாக உன் மீது அன்பு கொண்டவர்கள் சிலர் உன் அன்பிற்காக ஏங்குகிறார்கள். நீ சொல்வதற்கெல்லாம் சரி என்று தலையாட்டுபவர்கள்தான் உன்னிடம் மிகுந்த அன்பு வைத்திருக்கிறார்கள் என்று நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் அது அப்படி இல்லை என் பிள்ளையே. அந்த அன்பு போலியானது. அவர்கள் காரியம் முடியும் வரை மட்டுமே நீ சொல்வதற்கு சரியென்று சொல்வார்கள். அதன் பிறகு உன்னுடைய அன்பை புறக்கணித்து விட்டு உன்னிடம் இருந்து தூர சென்று விடுவார்கள். அப்பொழுது நீ வருத்தப்பட்டு எந்தவித பயனும் இல்லை என் பிள்ளையே. யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை முதலில் புரிந்து கொள். போலியான அன்பு வைத்திருப்பவர்கள் நீண்ட காலம் அப்படியே நடிக்க முடியாது. உண்மையான அன்பு மட்டுமே நீண்ட காலம் நீடித்திருக்கும். பொய்யான அன்பு என்றாவது ஒரு நாள் மாட்டிக்கொள்ளும். அப்பொழுதாவது விழித்துக்கொள், எது உண்மையான அன்பு, எது போலியான அன்பு என்று. உலகத்தில் உள்ள அனைவரும் நல்லவர்கள்தான் என்று நம்புவது ஒருவித ஏமாற்றுத்தனம்தான். அந்த ஏமாற்றுத்தனத்தில் நீ சிக்கிவிடாதே. கோபம் என்பது மனதளவில் இருக்கக்கூடாது. அது வெறும் வார்த்தைகளில் மட்டுமே இருக்க வேண்டும். அதேபோல் அன்பு என்பது வெறும் வார்த்தைகளில் மட்டும் இருக்கக்கூடாது. அது மனதளவில் இருந்து வர வேண்டும். உன் மீது கோபப்படுபவர்களின் மீது நீ அன்பு காட்டலாம், அதில் தவறில்லை. ஆனால் எப்பொழுதுமே உன் மீது கோபப்படுபவர்களின் மீது நீ அன்பு காட்டுவது மிகவும் தவறு என் பிள்ளையே. பிறகு அவர்கள் செய்த தவறு என்னவென்று அவர்களுக்கே புரியாமல் போய்விடும். எப்படி அவர்கள் செய்த தவறை அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டுமோ அப்படியே அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும். அதற்காக நீ சில சமயங்களில் கோபப்படவும் நேரிடலாம். அதற்காக நீ சில சமயங்களில் கோபப்படவும் நேரிடலாம். கோபப்பட்டால்தான் அவர்களை திருத்த முடியும் என்றால் சில சமயங்களில் நீ கோபப்படுவதும் தவறில்லை. அவர்கள் மனதை புண்படுத்துவதும் அவர்களை காயப்படுத்துவதும் உன்னுடைய நோக்கமல்ல. அவர்கள் செய்த தவறை அவர்களே புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் உன்னுடைய நோக்கம். ஆகையால் ஒரு முறை கோபப்படுவது ஒன்றும் தவறில்லை என் பிள்ளையே. யாருக்கு எவ்வழியில் சென்று திருத்த வேண்டுமோ அவர்களுக்கு அவ்வழியிலேயேதான் சென்று திருத்த வேண்டும்.
ஏமாற்றத்தின் வலி என்னவென்று தெரிய வேண்டும் என்றால் அவர்களும் அந்த ஏமாற்றத்தை சந்தித்தால்தான் அவர்களுக்கு அது புரியும். அதன் வலி என்னவென்று அவர்களுக்கும் புரியும். அவற்றை நான் பார்த்து கொள்கிறேன். நீ அவர்களை ஏமாற்ற வேண்டும் என்ற அவசியம் இல்லை. உன்னை புரிந்து கொள்ளாத எதுவும் உன்னிடத்தில் இருக்க வேண்டும் என்ற அவசியமும் இல்லை. உன்னை புரிந்து கொண்ட எதுவும் உன்னிடத்தில் இருந்து விலகுவதும் இல்லை. காரணமே இல்லாமல் உன்னை வெறுக்கும் உறவுகளை விட்டு காரணமே இல்லாமல் உன்னை நேசிக்கும் உறவுகளை நீ நேசி. உன் மீது அன்பு செலுத்த நிறைய நபர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் மீது நீ அன்பை செலுத்து. பிள்ளையே, நீ மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய நேரம் இது. உன்னுடைய மனதில் இருக்கும் வேதனைகளாலும் துக்கங்களாலும் உன்னுடைய சிறு சிறு சந்தோஷங்களை நீ தொலைத்துவிடப் போகிறாயோ என என் மனம் புலம்புகிறது. உனக்கான சந்தோஷமான வாழ்க்கையை ஏற்படுத்தி அதில் உன்னை நிம்மதியாக வாழ வைக்க நான் காத்து கொண்டு இருக்கின்றேன். ஆனால் நீயோ உன்னை ஏமாற்றியவர்களையும் உனக்கு நம்பிக்கை துரோகம் செய்தவர்களையும் நினைத்து வருந்தி கொண்டு உன்னுடைய வாழ்க்கையை தொலைத்துவிட பார்க்கிறாய். பிள்ளையே, உன்னுடைய அருகில் நான் இருக்கும் பொழுது நீ ஏன் மற்றவர்களையும் உன்னை ஏமாற்றியவர்களையும் நினைத்து வருந்தி கொண்டிருக்கின்றாய்? நீ வருந்தி கொண்டே இருப்பதால் உன் உடல்நிலை சரியில்லாமலும் உன் முகத்தில் பொலிவில்லாமலும் காணப்படுகிறாய். பிள்ளையே, நான் சொல்வதை கேள். உன் வாழ்க்கையை என் பொறுப்பில் ஒப்படைத்து விட்டு நீ சந்தோஷமாக இரு. உனக்கான அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். நேர்மையையும் சந்தோஷத்தையும் அதனுடன் சேர்த்து உன் வாழ்க்கையில் இப்பொழுது இருப்பதைப் போல் வாழ்நாள் முழுவதும் கடைபிடித்து வாழ். அத்துடன் நான் உனக்கு கொடுக்கும் அறிவுரைகளையும் தைரியங்களையும் நினைவில் வைத்துக்கொண்டு அதன்படி செயல்படு என் பிள்ளையே. நான் நிச்சயம் உன்னை எந்த ஆபத்தான சூழ்நிலைகளிலும் உன்னை நான் கைவிட மாட்டேன். நீ ஆசைப்படுகின்ற எல்லாவற்றையும் நான் உனக்கு நிறைவேற்றி தரப்போகிறேன். அதற்காக நீ சிறிது காலம் காத்திருக்கத்தான் வேண்டும். மனிதர்களுக்கு கஷ்டமும் கவலைகளும் வருவது இயல்பான ஒன்றுதான். அதற்காக நீ கவலைப்பட்டு கொண்டே இருந்து அந்த கவலைகளுக்கு உன் மனதில் நாற்காலி போட்டு உட்கார வைக்காதே. அதனை உன்னிடத்தில் இருந்து உதறி தள்ளிவிடு. எந்த ஒரு சூழ்நிலைகளிலும் நாம் தளர விடாமல் மகிழ்ச்சியுடனும் புது பொலிவுடனும் நீ இருந்தால் உன் வெற்றி உன் வசமாகும் என் பிள்ளையே. எல்லோருக்கும் நல்லதே நினை, நல்லதே செய், உனக்கும் நல்லதாகவே நடக்கும். எண்ணம் போல் வாழ்க்கை. வாழ்க வளமுடன்.